காஷ்மீர நாட்டில் ஒரு வியாபாரி இருந்தான். அவனுக்கு என்னதான் வியாபாரத்தில் லாபம் கிடைச்சா கூட மனசில் திருப்திங்கிற ஒன்று ஏற்படவே இல்லை. அதனால் அவனுக்கு தூக்கமே வராமல் இருந்துச்சு. இந்த வியாபாரியோட பேர் மாணிக்க குப்த. இவனை பார்க்கறதுக்கு இவனோட நண்பனான ஹிராசந்த் வந்தான். அவன் சாதாரணப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவன், உள்ளதை வச்சு திருப்தி அடையிறவன். மாணிக்க குப்த தன்னுடைய நண்பன்கிட்ட தனக்கு தூக்கமே வராததை பற்றி சொன்னான். ஹிராசந்து சிரிச்சுட்டே, உனக்கு தூக்கம் ஏன் வரலங்கிறது எனக்கு விளங்கிருச்சு. நீ கொஞ்ச காலம் உன்னோட வியாபாரத்தை பற்றி முழுசுமா மறந்துட்டு வேற ஏதாச்சும் ஒரு உபயோகம் இல்லாத வேலையில ஈடுபடு, அப்போ தூக்கம் தன்னால வந்துடும் அப்படின்னு சொன்னான். மாணிக்க குப்தனோ, அது என்னால் முடியாதே, நான் எல்லாத்துலேயும் கணக்கு பார்க்குறவ. நான் வியாபாரத்தை விட்டுட்டு வேற ஏதாவது வேலையை தேர்ந்தெடுத்தா கூட அதில் கிடைக்கிற லாப நஷ்டங்களை யோசிச்சு பார்க்கிறவனாச்சே அப்படின்னு சொன்னான். ஹிராசந்ததுக்கு, இங்கே பாரு மாணிக்கோ, இது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. உனக்கோ இனியும் பணம் சம்பாதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. உன்கிட்ட உள்ள பணம் 7 தலைமுறைக்கு போதும். ஏதாச்சும் ஒரு வெட்டி வேலையை தேர்ந்தெடு, அதில் லாப நஷ்டத்தை பற்றி யோசிக்க எதுவுமே இருக்காதுன்னு சொன்னான். இப்படி பேசிட்டு இருக்கிறப்ப தெருவில் கத்திட்டே சில மிருகங்கள் ஓடுச்சு. என்ன சத்தம் அப்படின்னு ஹிராசந்த் கேட்டா. மாணிக்க குப்தனோ, ஆட, இந்த தெருவில் எப்போ பார்த்தாலும் இதே தலைவலிதான். ஆடுகளும் மாடுகளும் எப்பவுமே போயிட்டே இருக்கும். வேற வழியே இல்லாமல் அதுக்கு போடுற சத்தத்தை சகிச்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னான். ஹிராசந்த் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி பார்த்துட்டு, மாணிக்கோ, நீ நாளையிலிருந்து உன்னோட வியாபாரத்தை மறந்துட்டு நான் சொல்லுற வேலையை செய்யி. நீ காலையில் உன்னோட வீட்டு திண்ணை மேலே உட்காந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த தெருவில் போகிற ஆடுகள் எத்தனைன்னு எண்ணு. இதனால் நீ வியாபாரத்தை பற்றி நினைக்காம இருக்கலாம். ஏதோ ஒரு உபயோகமே இல்லாத வேலையை செஞ்சு பொழுதுபோக்கியதாக இருக்கும். இதனால் உனக்கு ராத்திரி நேரத்தில் நல்ல தூக்கமும் வரும்னு சொன்னான். மாணிக்க குப்தனும் சரின்னு சொல்லி அதுக்கு சம்மதிச்சான். ஹிராசன் மாணிக்க குப்தன் கிட்ட விடை பெற்றுட்டு கிளம்புனான். இதுக்கு 2 வாரங்களுக்கு அப்புறமா நண்பன் எப்படி இருக்கான்னு பார்க்கறதுக்காக ஹிராசன் வந்தான். அப்ப மாணிக்க குப்தன் ரொம்ப கவலையா உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தா. அதை பார்த்த ஹிராசன் தன்னோட மனசுல, மாணிக்க குப்தனுக்கு இப்ப என்ன கவலை இருக்க முடியும்? நான் தான் அவங்கிட்ட ஒரு வெட்டியான வேலையை செய்ய சொன்னனே, அதுல லாப நஷ்டத்தை பத்தி யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லையே, ஆடுகளைத்தானே எண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைச்சான். அவன் தன்னோட நண்பனை பார்த்து, என்ன மாணிக்கம், நான் சொன்னபடி நடந்துமா இப்படி இருக்க அப்படின்னு கேட்டான். மாணிக்க குப்தனும் விரக்தியா, தூக்கமா, நீ சொன்னதுபடி திண்ண மேலே உட்காந்து தெருவில் போகிற ஆடுகளை பார்த்தேனா, நான் கணக்கு பார்த்தது சரிதானான்னு ஊருக்கு வெளியே போய் அதுக்கு நின்ன இடத்துலையும் எண்ணி பார்த்தேன். 1க்கு 3 தடவை எண்ணினதுக்கு அப்புறமாவும் நான் மொதல் தடவை எண்ணின 1000ங்கிறது சரிதான்னு உறுதி செஞ்சுட்டேன்னு சொன்னான்.
ஹிராசந்து, 1000 ஆடுகளா அப்படின்னு கேட்டான். மாணிக்ககுப்தனும், ஆமா, கணக்குன்னு வந்தா எல்லாம் சரியா எண்ணி பார்க்கத்தானே வேணும். அந்த ஆடுகள்ல இருந்து குறைஞ்சது 4000 பவுண்டு ரோமம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். ஹிராசன் முகத்தை சுழிச்சுட்டு, இங்க பாரு, உன்னை ஆடுகளை மட்டும்தான் எண்ணி பார்க்க சொன்னேன், அதோட ரோமம் பத்தி சொல்ல சொல்லலையே அப்படின்னு சொன்னான். மாணிக்ககுப்தன் அதுக்கு, இங்க பாரு ஹிராசன், இந்த ஊர்ல கம்பளத்தை நேர்த்தியா நெய்யறவங்க இருக்காங்க. இந்த ஆடுகளுடைய ரோமங்களை வெட்டி கொடுத்தா அவங்க குறைஞ்சது 3000 மீட்டர் கம்பளி துணியை நெஞ்சு கொடுப்பாங்க. 1 மீட்டர் கம்பளி 100 ரூபான்னு வச்சா கூட 3 லட்சம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். ஹிராசந்துடனே, போது நிறுத்து, இப்படி கம்பளி வியாபாரத்தை பத்தி யோசிச்சா உனக்கு எங்கிருந்து தூக்கம் வரும்? இந்த பணம் வசூலாகி கைக்கு கிடைக்கிற வரைக்கும் நீ தூங்க போறதே இல்லை. இதுக்கா உங்ககிட்ட ஆடுகளை என்ன சொன்ன அப்படின்னு கேட்டா. மாணிக்ககுப்தன் பதில் எதுவுமே சொல்லாம இருந்தா. ஹிராசந்துடனே, இங்க பாரு, தெருவில் போன ஆடுகையெல்லாம் உன்னோடதில்லை, அதனால அதோட ரோமத்தை பத்தி எண்ணி நீ கணக்கு போட்டது சரியில்லை. இப்படி இல்லாததையும் பொல்லாததையும் நினைச்சு வியாபார ரீதியில நீ கணக்கு போட்டுட்டே இருந்தீன்னா உனக்கு தூக்கம் எப்படி வரும்? உன்னை பிடிச்ச ஆட்டுறது வியாபார நோய். இது ஒழிஞ்சாதான் உனக்கு தூக்கமே வரும். இதுக்கான முயற்சியைத்தான் நான் செஞ்சு பார்த்தேன். ஆனா அதுல தோல்வியை நான் தான் கண்டேன். இனிமே என்னால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொன்னான். மாணிக்ககுப்தனப்ப, இல்லை நண்பா, நீ எனக்கு நல்ல வழியை காட்டிட்ட. நல்லா தூக்கம் வர என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீ எனக்கு அறிவுறுத்திட்ட. என்னோட வியாபார நோயை போக்க என்ன மருந்துன்னு சொல்லிட்ட அப்படின்னு உற்சாகத்தோடு சொன்னான். ஹிராசன் கேலிய சிரிச்சு, ஓஹோ, மருந்து கண்டுபிடிச்சிட்டியா? என்ன மருந்து அது, கொஞ்சம் சொல்லுப்பா அப்படின்னு சொன்னான். மாணிக்க குப்தனும் ஏதோ ரகசியம் சொல்ற மாதிரி தாழ்ந்த குரல்ல, கேட்டுக்கோ, நான் இன்னைக்கே என்னோட வியாபாரத்தை எல்லாம் என்னோட மகன்கள் கிட்ட ஒப்படைச்சிடுறேன். இனிமே வியாபாரத்தை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம உன்னாட்ட இருக்கிற நண்பர்கள் கூட இருந்து காலத்தை கழிக்க போற. அப்ப மனசுல நிம்மதி ஏற்பட்டு நல்ல தூக்கம் வரும் இல்லையா அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ஹிராசன், சபாஷ், சரியான முடிவு அப்படின்னு சொன்னான்.